Hi friends, welcome to sivi family vlog. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்ன வீடியோ அப்படின்னா ஃபுல்லாகவே vlog தான். நான் வந்து இப்போ டெய்லி ஒரு டிஷ்ஷு போடுறல, அதனால் இது வந்துட்டு சூப்பராக நான் ட்ரை பண்ணேன். அண்ட் நான் ட்ரை பண்ணேன், ஓனாலாம் ட்ரை பண்ணல, நான் வந்துட்டு யூடியூப் பார்த்து தான் ட்ரை பண்ணேன். சூப்பராக வந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சப்பாத்தி செஞ்சு கிரேவி செஞ்சு இப்படி போகிறதுக்கு நம்ம இப்படி செஞ்சால் கண்டிப்பாக வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்துட்டு ஒரு சப்பாத்தி எடுத்து வச்சுட்டு நான் வந்து மொத்தத்துக்கே பார்த்திங்கன்னா ஆளுக்கு ரெண்டு சப்பாத்தி, ஆறு சப்பாத்தி செஞ்சேன். சப்பாத்தி தனியாக செஞ்சுட்டு இது வந்துட்டு சோயா சாங்ஸை வந்துட்டு சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சம் கரம் மசாலா கொஞ்சம் உப்பு போட்டு பெசரி வச்சுட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு இது அவ்வளோதான். நம்ம சுடுதண்ணி போட்டாலே இது வந்துட்டு வெந்த கணக்கு தானே. அப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு குடமிளகா, வெங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு இந்த சோயா சாங்ஸ் போட்டுட்டு, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், அவ்வளோதான். இதில் வந்து நீங்கள் சாஸ்லாம் போடுறது உங்கள் விருப்பம் தான். எனக்கு இதுவே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் சப்பாத்தி வந்துட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் முட்டையை நல்லா உடச்சி வச்சுட்டு அதை வந்துட்டு ஒரு பக்கம் அப்படியே ஒரு ரெண்டு ஸ்பூ ஸ்பூனில் எடுத்து அப்படியே நீங்கள் தடவுனீங்க அப்படின்னா தோசை செஞ்சு முட்டை தோசை அந்த மாதிரி வந்து முட்டை சப்பாத்தி அவ்வளோ ஒரு பக்கம் மட்டும் நீங்கள் போட்டுட்டு அதுக்குள்ளே இந்த சோயா சாங்ஸை வச்சுட்டு, இல்லை நீங்கள் பன்னீர் கூட வச்சுக்கலாம், பன்னீர் இந்த மாதிரி உங்கள் விஷயம் உங்கள் விருப்பம் தான். இந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த சப்பாத்தி வந்து சின்னதாக போட்டேன். சப்பாத்தி நீங்கள் பெருசாக போட்டிங்கன்னா இந்த மாதிரி குத்த வேண்டிய அவசியம் கிடையாது, அதுவே நல்லா சுருட்டிக்கும். சப்பாத்தி வந்து சின்னதாக போட்டதால் நான் வந்து இப்படி டூத் ஸ்டிக்கை வச்சு இது பண்ணிட்டேன். அவ்வளோதான். இது சாப்பிட வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரெண்டு செஞ்சேன். அவங்க ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன பண்ணேன்னா கிரேவி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணிவிட்டு இது பிடிக்குதான்னு பார்க்கலன்னு பார்த்தா ரொம்ப பிடிச்சிருச்சு. ரெண்டு பேர் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சாம்பிள் பீஸ் மாதிரி கொஞ்சமாக தான் அந்த சோயா இதுவே செஞ்சேன். இது சாப்பிட்டோடனே நல்லாயிருக்கு திரும்ப செய்ய அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு செட்டு அதையும் செஞ்சேன். ஆனால் ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். நமக்கு சப்பாத்தி மட்டும் தான் வேலை, சப்பாத்தி பெரிய வேலை தான் இருந்தாலும் வந்துட்டு இது வந்து இந்த சப்பாத்தி கிரேவி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரட்டு பண்ணி அப்படி பெரட்டி இப்படி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வச்சு வச்சுக்கலாம். சப்பாத்தி ரெண்டு செஞ்சோமா இதுக்குள்ளே வச்சு செஞ்சோன்னா இது வந்து நீங்கள் வந்து ஸ்கூலுக்கும் கொடுத்து அனுப்பலாம், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்துட்டு ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னாலே வந்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டில் எனக்கு வேலை இருக்கும், இல்லைன்னா வந்துட்டு மோஸ்ட்லி அவங்க முடிச்சிருவாங்க. ஸோ அவங்க வந்துட்டு கோவிலுக்கு போயிருக்காங்க. எங்கள் அம்மா எங்கள் சித்தி எல்லாருமே சேர்ந்து வந்துட்டு குரூப்பாக போவாங்க. அந்த மாதிரி வந்து கோவிலுக்கு போயிருக்காங்க. கன்னியாகுமரி, திருச்செந்தூர், அப்புறம் ஏதோ ரெண்டு மூணு கோயில் சொன்னாங்க. அந்த கோயிலுக்கு வந்து மூணு நாள் ட்ரிப்பு, உளுந்தூர்பேட்டைக்கு போயிட்டு அங்கேருந்து போயிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய வேலை என்ன வேலை அப்படின்னா வீட்டில் வந்து பாத்திரம் தேய்க்கிற வேலை. இன்னொரு தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா அவள் சாப்பாடு செஞ்சு வச்சுருவா. சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு ஈவினிங் டீ போட்டுட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டு அவள் அந்த வேலையை பார்த்துப்பா. நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம் தேய்க்கிறது, துணி ஏதாவது இருந்துச்சுன்னா அதை துவைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள். அவள் வர முடியலன்னா போய் டீ போட்டு வைக்கிற வேலைகள், இந்த மாதிரி செஞ்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுவேன். ஸோ இன்றைக்கி அதே போல் தான் போயிட்டு பாத்திரத்தை மட்டும் தேய்ச்சி வச்சுட்டு நிறைய பாத்திரம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வேறு எந்த வேலையும் பெருசாக இல்லை, அவளே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. ஏன்னா ஈவினிங் தான் போவா அவள். பசங்க ரெண்டு பேருமே லீவ் போட்டுட்டாங்க. துருவனுக்கும் ஜுரம், இவளுக்கு வந்துட்டு அஞ்சு வயசு ஊசி போடுறதுக்காக அவளும் லீவ் போட்டுட்டா. அதுக்கப்புறம் நான் கிளம்பும்போது ரெண்டு பேருமே என் கூட வரேன்ட்டாங்க, நானும் வருவேன் வீட்டுக்குன்னு. அங்கே யாருமே இல்லை, குருவும் இல்லை யாதவும் இல்லைம்மா அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல நான் உங்கள் கூட வரேன் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவளுக்கு தலையை மட்டும் வாரி விட்டுட்டு வாங்க ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டேன்.
இங்கே வந்துட்டு கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்கு போர் அடிக்குது. ஏன்னா இங்கே விளையாடுறதுக்கு நான் கூட விளையாட முடியாது. எனக்கு அப்புறம் நிறைய வேலைகள், சின்ன சின்ன வேலைகள் பண்ண ஆரம்பிச்சிடும்னா இவங்களுக்கு போர் அடிக்கும். டிவியும் பார்க்க மாட்டாங்க. சுற்றி சுற்றி வந்து பெயிண்ட் அடிக்கிறது, இந்த மாதிரி ஸ்கெட்ச் பண்ணுறது, இந்த மாதிரி தான் செய்வாங்க. ஆனாலுமே பார்த்திங்கன்னா கூட வரணுன்னுவாங்க. நான் சொல்வேன் வேணாம்மா போர் அடிக்கும், ரெண்டு பேர்கிட்டுமே சொல்வேன். இல்லை பரவாயில்ல நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அது கையில் தான் இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஃபீவர் வர ஆரம்பிக்கல, ஆனால் கை வந்து கொஞ்சம் வலிக்குது, தூக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஐஸ் பேக்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். அப்புறம் கிளம்புறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நேற்று போகும்போது கொய்யா பழம் மூணு பழுத்து இருந்துச்சு, பறிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது, ஆனால் இன்னும் பழுக்கிற ஸ்டேஜ் வரல. ஒயிட் கலர் வரும்ல அந்த கொய்யா பழம் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இது. இந்த வாட்டி வந்து நிறைய பழம் நான் தான் நிறையா சாப்பிட்ருக்கேன் இவங்களை விட. அணிலும் நானும் தான் நிறையா சாப்பிட்ருக்கேன். சூப்பராக இருந்துச்சு. சரி அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு மத்தியானம் அங்கே போயிட்டு வரவே டைம் ஆகிடுச்சு. நைட்டு வந்துட்டு கொஞ்சம் முருங்கைக்காய் இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக பறிச்சு அந்த முருங்கைக்காய் அந்த கிரேவி மாதிரி செஞ்சுட்டேன். அப்புறம் அம்மா வீட்டில் என் தங்கச்சி சரி நான் நிறைய குழம்பு வச்சுட்டேன் அப்படின்னா, சரி ஓகே எனக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த கிரேவி வேறு இருக்குது அப்படின்னு சொன்னேன். அதனால் அவள் செஞ்ச சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் இது வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து வெண்டைக்காய் பொரியல் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கார்ன் வந்து காலையில் பசங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தேன். அதில் ஒரு ரெண்டு பீஸ் இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் கேட்டேன் சாப்பிட்றீங்களா அப்படின்ட்டு வேணான்ட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இப்போ என்ன வேணுன்றதே எனக்கு தெரியல, போர் அடிக்குதுன்றாங்க, அது சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கொண்டு போய் நான் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சன்னா தான் வந்து காலையில் ஊற வச்சுட்டு, வெள்ளை சன்னா ஊற வச்சுட்டு அதை வந்து பசங்களுக்கு கொஞ்சம் ஒரு பவுலில் போட்டு கொடுத்தேன். காலையில் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அதை மீதி இருக்கிறத வந்து சன்னா மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எக்கு வாங்கிட்டு வந்தேன். மொத்தம் இருபது எக்கு வாங்கினேன் வீட்டுக்கிட்ட. ஏன்னா அந்த ப வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்கு வந்துட்டு ஆறு ரூபா ஐம்பது காசு, ஆறு ரூபா எழுபது காசு இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேலாக மொத்தமாக வாங்குற இடத்துல அஞ்சு ரூபா நாற்பது காசு தான். ஸோ அதனால் வந்துட்டு மொத்தம் இருபது வாங்கிட்டு வந்துட்டேன். அதில் பார்த்திங்கன்னா எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது. அந்த பையன் எடுத்து வைக்கிற சின்ன சின்னதாக எடுத்து வைக்கிறான். நான் இப்போ பெரிய பெரிய முட்டையாக கொஞ்சம் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னா, இதில் எடுத்து வைக்கிறதுலாம் இல்லை சிஸ்டர், இல்லை இல்லைக்கா, எல்லாமே வந்துட்டு எப்படி கையில் வருதோ அதான் நாங்கள் எடுத்து வைப்போம்னாங்க. சரி ஓகே கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படின்ட்டு முட்டையை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் பசங்க வந்து பெயிண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதான் இவங்களுக்கு வந்து அந்த பெயிண்ட் பண்ணுறதா ரொம்ப பிடிக்கும். அதனால் எடுத்து நான் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க இஷ்டத்துக்கு வரைஞ்சி பெயிண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது எவ்வளோ நேரம் செய்வாங்க, ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் அவ்வளோதான். அடுத்தது நெக்ஸ்ட்டு என்னன்னு கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு எனக்கு என்ன பண்ணுறது, நான் அந்த ஸ்டேஜில் விளாட்ற மாதிரி இருந்தால் அடுத்தடுத்துன்னு ஏதாவது சொல்லுவேன். இவங்க ஸ்டேஜுக்கு நான் போய் என்னத்த சொல்கிறது, அப்புறமா அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டத்தில் உட்கார வச்சு பழைய ஃபோட்டோஸில் எங்களோடது, தம் யாதவோடது, குருவோடது அதை காட்டிக்கிட்டு இருந்தேன். அது ஒரு அரை மணி நேரம் தான். அதுக்கப்புறம் திரும்ப போர் அடிக்குது அப்படின்னாங்க. சரின்னு ஓகே சாப்பிட்ருங்க, சாப்பிட்ற டைம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டேன். அப்புறம் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அது இது வந்து இந்த vlog இதோட முடியுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்துட்டு சோப்பு, ஷாம்பு, நலுங்கு மாவு, சத்து மாவு எல்லாமே சூப்பராக சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. நிறைய பேர் வந்துட்டு ரெக்கமெண்டேஷனில் தான் நிறையா நமக்கு வருது. இப்போ வந்து சத்து இது நலுங்கு மாவு வந்து ஃப்ரெஷ் பேட்ச் அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ அதை நான் இதெல்லாம் தான் போட்டு அரைப்பேன். ஆல்ரெடி நான் வந்து இது வந்து என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்றதே வீடியோவில் சொல்லியிருக்கேன், எத்த என்னென்ன பொருள் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து இந்த வாட்டி இதுக்காக வந்து எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
வெட்டி வேர், அதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாத்தையும் காய வச்சு மொத்தமாக எடுத்து வச்சாச்சு. இதை போய் அரைச்சிட்டு நம்ம வந்து பேக் பண்ணிட வேண்டியதான். இது ரொம்ப நாள் வராது, ஏன்னா நான் கொஞ்சம் குவான்டிட்டி தான் போடுவேன். ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறதால கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி அதை வந்து அடுத்து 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 பே பேக் பண்ணி உடனே வந்து டிஸ்பேட்ச் பண்ணி விட்ருவேன். ஸோ அதனால் வந்துட்டு இது ரொம்ப அதிகம் அதிக நாள் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கா, டக்கு டக்கு டக்குன்னு காலி ஆகிடும். நானுமே எப்பயுமே வந்து ஃப்ரெஷ் பேட்ச் தான் போடுவேன். ஸோ இது வந்து ரெண்டுமே இருக்கிறதால அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் சூப்பராக பேக் பண்ணி ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோப்புமே வந்துட்டு என்ன சோப்பு கேட்குறாங்களோ அந்த சோப்பு வந்து ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி கொடுக்குறது தான். இதெல்லாம் இப்போ வந்து இன்றைக்கி ஆர்டர் வந்தது, இப்போ ரெடி பண்ணி வச்சுட்டேன். நாளைக்கு டிஸ் நாளைக்கு பண்ண இன்னைய இது நேற்றோடது இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்னையோடது வந்து முடிஞ்சால் இன்றைக்கி மதியத்துக்கு மேலே ரெடி பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் வீக் சாட்டர்டேயில் அந்த மாதிரி வந்துட்டு நான் கொரியர் பண்ணிடுவேன். ஸோ என்னென்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து நலுங்கு மாவு, ஆலுவேரா சோப்பு, குப்பை மேனி சோப்பு, இது மூணுமே வந்துட்டு நிறைய குவான்டிட்டியில் கேட்டிருக்காங்க. அடுத்தது ஐம்பது ஐம்பது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்தது வந்துட்டு இது முடிச்சுட்டு இந்த வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிட்டு அதை எடுத்து ரெடி பண்ணி எடுத்து வைக்கணும். ஸோ இது வந்து நல்ல மூவிங்கில் இருக்குது, நிறைய பேருக்கு நல்லா வந்துட்டு ரிசல்ட் கொடுத்துட்ருக்கு. குப்பைமேனி சோப்பு, ஆலுவேரா சோப்பு, நலுங்கு மாவு சோப்பு. மெயினாக நலுங்கு மாவு வந்து பார்த்திங்கன்னா பாய்ஸ் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே தனித்தனியாக இருக்குது, ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ண வந்தேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.